Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முகப்பு செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் முகப்பு செயின்ஸ் வந்து வேறு வேறு டிசைன்ஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். மைக்ரோ பிளேட்டரில் அட்டாச் பண்ணியிருக்கோம். டெய்லி வேருக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம், ஃபங்க்ஷன் வேருக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே பட்ஜெட்குள்ளே தான் ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஐம்பொன் முகப்பு செயின்ஸ் வேணுங்கிறவங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கும். எத்தனை இன்ச்சஸ் லென்த் எல்லாமே வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு குட்டி முகப்பு செயின் தான். இதுக்கு வந்து ஒன்று வந்து முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம், ஒன்று இந்த மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் எதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வேறு செயின் மாற்றி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப நீட்டாக இருக்கும். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். 24 இன்ச்சஸ் லென்த் வந்து price 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்ன் தான். பீகாக் பேட்டர்னில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ரெண்டுமே உங்களுக்கு பீகாக் பேட்டர்னில் வந்துடும். இங்கே உங்களுக்கு பீகாக் இருக்குது, இங்கே மேலே வர மாதிரி இருக்குது. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதில் ஒரு செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு மாடல் கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 299 மட்டும் தான், 299 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன்லேயே கொஞ்சம் லைட்டாக ஒரு சில ஸ்டோன்ஸ் மட்டும் இதில் ஒரு 4-5 ஸ்டோன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா 4 மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாருங்கள், முறுக்கு கொடி, பாக்ஸ் செயின், இந்த 2 in 1 chain and box chain attach பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எந்த செயின் எந்த முகப்பு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள் whatsappல. 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இதில் 30 இன்ச்சஸ் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 350 plus shipping, sorry 399 plus shipping, 399 plus shipping. இதில் பார்த்தீங்கன்னா முறுக்கு கொடி, பாக்ஸ் செயினுமே கொஞ்சம் மீடியம் சைஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு pattern, 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் முகப்பு தான். லக்ஷ்மி அம்மன் முகப்பில் நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸில் பார்க்க பார்வை இருக்கக்கூடிய ஒரு முகப்பு மாடல். இதுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொடி பேட்டர்ன் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது செயின் அண்ட் கொடியாகவும் வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 399 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்ன் தான். பீகாக் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லா மூணுமே வந்து பீகாக் பேட்டர்ன் தான். ஏன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். செயின் வந்து 2 முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம், ஒரு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த செயின் மாடல் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 399 plus shipping, 30 inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் லைன் முகப்பு செயின் தான். இந்த ரெட்டை முகப்பு செயின் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லா தின்னான முறுக்கு செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்லா லாங்காகவும் வந்துடும். பார்க்க நல்லா தின் இரட்டை முகப்பு செயின்னால தின் சைஸ்லேயே டபுள் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு pattern. Just 750 plus shipping. 30 inches length, 30 inches லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் வந்து ஒரு லிமிட்டடான முகப்பு செயின்ஸ் மட்டும் தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.